இனி வருங்காலங்களில் எந்த பெயரும் சாதி அடையாளத்தோடு இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கை முடிவு. கடந்த காலங்களில் சாதி அடிப்படையில் சில தலைவர்களின் பெயர்கள் புழக்கத்திற்கு வந்து அவை நிலை பெற்று விட்டன. அப்படி நிலை பெற்று விட்டதனால் அவர்கள் சாதி பார்த்தார்கள் என்று சொல்ல முடியாது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி we are Krishna Iyer என்று தான் நாம் சொல்லுவோம். ஆனால் அவர் சாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுத்தவர், சாதி ஒழிய வேண்டும் என்று குரல் கொடுத்தவர், ஏராளமான தீர்ப்புகளை செய்ய கொண்டு வந்தவர். அதே போல் இஎம்எஸ் நம்பூதிரிபாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், அவருடைய பெயரில் சாதி பெயர் இருக்கிறது. ஆனால் அவர் இடதுசாரி சிந்தனையாளர், சாதி ஒழிய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவர். எனவே கடந்த காலங்களில் சாதி ஒழிப்பு அரசியல் வலுப்பெறுவதற்கு முன்பிருந்த காலங்களில் சில தலைவர்களின் பெயர்கள் சாதி அடையாளங்களோடு அழைக்கப்பட்டன என்பதனால் அந்த அடையாளங்களை நாம் இப்போதைக்கு அழித்து புதிய தலைமுறையினருக்கு அவர்களை அடையாளப்படுத்த முடியாமல் விட்டுவிடக்கூடாது. அவர்கள் எந்த அடையாளத்தோடு அறியப்பட்டார்களோ அந்த அடையாளத்தை இன்றைக்கு கொண்டு வருவதனால் நாம் சாதியை வளர்க்கிறோம் என்று ஆகாது. இனி நாம் அதை பயன்படுத்தக்கூடாது. பெரியார் உயிரோடு இருந்த காலத்தில் தொடக்க காலங்களில் அவர் நாயக்கர் என்று தான் அறியப்பட்டார். ஆனால் அவர் வாழும் காலத்திலேயே அவர் அந்த பெயரை உதறி எறிந்து விட்டார், பெரியார் என்று அறியப்பட்டு விட்டார். எனவே தொடக்கத்தில் ராமசாமி நாயக்கர் என்று அறியப்பட்டதனால் அந்த பெயரையே பயன்படுத்த வேண்டும் என்று யாரும் வற்புறுத்தவில்லை, அது தேவைப்படவும் இல்லை. திருவிக்கா அவர்களை கூட முதலியார் என்று தான் அப்போது அழைத்தார்கள். காலப்போக்கில் அவரே அந்த பெயரை ஏற்கவில்லை, வெறும் திருவிக்கா என்றுதான் இன்றைக்கு நாம் அறிகிறோம், அறியப்பட்டிருக்கிறோம். எனவே அதை நாம் அரசியலாக்க வேண்டிய தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். ஜிடி என்று மட்டுமே பெயர் வைத்து அவருடைய திருவுருவப்படத்தை வைத்து புதிய தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்த்தால் அது மகிழ்ச்சி. அல்லது ஜிடி நாயுடு என்ற பெயரில் தான் அவரை அடையாளப்படுத்த முடியும் என்று ஒரு முடிவை அரசு எடுத்திருப்பதனால் அது சாதியை வளர்ப்பதற்கானதாக இருக்காது என்று நாம் நம்புவோம்.
சார், ஏற்கனவே இப்ப இந்த ஜாதி பெயர்களை நீக்கிட்டு புதிய பெயர்கள் சூட்டும் பொழுது ஒரு பட்டியல் வந்து தமிழ்நாடு அரசு வந்து வெளியிடுறாங்க, பல்வேறு தலைவர்களுடைய பெயர்கள்.
ஆனா இந்த விதிவிலக்குகள் வந்து ஆனா
அது ஒரு சான்றுக்காக தான் சொல்கிறது. அது பூரா பேர்லையும் அப்படி வந்து மொத்தமாக அப்படி போட்டால் ஒரு முந்நூறு நானூறு பேரை அரசு பட்டியல்படுத்த வேண்டியிருக்கும்.
இல்ல, அதுல வந்து
இல்லண்ணா, இப்ப நீங்க சொல்லக்கூடிய
ஒரு
அம்பேத்கர் பெயரோ
இந்த விதிவிலக்கு
ஒரு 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 அடையாளத்துக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ரெட்டைமலை சீனிவாசன்
நாம் இச்சா இப்போ யாரும் அதை எதுக்க போகிறதில்ல.
இல்ல, அது சம்பந்தமா நம்ம எதுவும் கோரிக்கை வைப்போம் சார்.
ஆனா இல்லண்ணா, இப்ப
ஏன்னா அந்த பட்டியலோட
இல்லை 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 அது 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 அதுக்கு நம்ம கோரிக்கை வைக்கலாம். அதில் என்ன இருக்குது?
இல்லண்ணா, ஜிடி நாயுடுவையும் நம்பூதிரி பாட்டையும்
இப்போ அதை வந்து அதனால் அந்த பெயர்கள் அங்கே இடம்பெறாத பெயர்கள்லாம் நம்ம சேர்க்கணும்னு நினச்சோம்னாக்கா அரசாங்கம் வந்து இப்படி ஒரு ஒரு சான்றுக்காக காட்டியிருக்காங்க, இந்த மாதிரி பெயர்களை வைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா இல்லண்ணா, இப்ப ஜிடி நாயுடுவையும் நம்பூதிரி பாட்டையும் ஒரு விதிவிலக்கா சொல்றோம். அப்படியே இருந்தாலும் அவங்க ஜாதி தலைவர்கள் எல்லாம் இருந்துட்டு போனோம்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் வ உ சிதம்பரம் பிள்ளைக்கும் அது பொருந்துமா அந்த விதிவிலக்கு?
நாம தான், மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும். நாம் வந்து வேண்டாம்னு நினச்சா வேண்டாம், அது வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்காக சில வேலைகளில் தவிர்க்க முடியாத ஒரு அடையாளமாக இருக்குது.
இப்ப எழுபது நாட்களுக்கு மேலாக
வஉசிக்கெல்லாம் யாரும் இப்போ பிள்ளைங்கிற அடையாளத்தை போடுறதில்ல. அவர் வாழ்ந்த காலத்திலேயே வஉசிங்கிற மாதிரி பதிவாயிருச்சு, மக்கள்கிட்ட அவர் அறியப்பட்டிருக்கார்.
எழுபது நாட்களுக்கு மேலாக சென்னை மாநகராட்சியில தூய்மை பணி செய்து வந்தவர்களுக்கு வேலை இல்லாம வீடுகளில் வாழ்வாதாரம் இழந்திருக்காங்க. பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. மனு கொடுக்க கூட விடாம அவங்களை கைது செய்யறாங்க. இன்றும் அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. பெரும்பான்மையா தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள்.
இல்லை, இது குறித்து இந்த கூட்டத்தொடரில் எங்கள் கட்சி உறுப்பினர்கள் தோழர் சிந்தனை செல்வன் மற்ற தோழர்கள் இது குறித்து கட்டாயமாக சட்டமன்றத்திலே குரல் கொடுப்பார்கள்.
இந்த அரசு என்னமோ அவங்களுடைய பணி வழங்கல, தனியார்கிட்ட போகணுங்கிற தனியார் மயத்தை எப்படி பார்க்கறீங்க?
தூய்மை பணியாளர்கள் விஷயமா
அரசு
இல்லை, நாங்கள் ஒட்டுமொத்தத்தில் தனியார் மயத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் தான். அது இந்த இந்த கார்பரேஷனில் ஏற்கனவே மூன்று நான்கு வார்டுகளை தவிர மற்ற எல்லா வார்டுகளிலும் தனியார் மயப்படுத்தி விட்டார்கள். எல்லா அரசு துறைகளையும் தனியார் மயப்படுத்தி வருகிற போக்கு அகில இந்திய அளவிலே இருக்கிறது. தனியார் மயமாதலை எதிர்ப்பது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்காமல் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடக்கிற போராட்டத்தில் மட்டும் அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை பலர் முன்வைக்கிறார்கள். மொத்தத்திலே தனியார் மயமாதலை நாம் எதிர்க்க வேண்டும் என்கிற போது இதே சென்னை பெருநகர மாநகராட்சியில் மற்ற மண்டலங்களில் அல்லது மண்டலங்களில் ஜோன் மற்ற மண்டலங்களில் அதிமுக ஆட்சியின் போது அவுட்சோர்சிங் என்கிற தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்ட நிகழ்வுகள் நடந்தேறின. இப்போ அந்த நேரங்களில் ஒரே ஒரு கட்சி தான் குரல் கொடுத்தது, அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அரசாணை நூற்றி ஐம்பத்தி ரெண்டை திரும்ப பெற வேண்டும், அதுதான் அதற்கு இடம் கொடுக்கிறது, வழிவகுக்கிறது, அந்த அரசாணையை திரும்ப பெறுங்கள் என்று நாங்கள் மட்டும்தான் குரல் கொடுத்தோம். இப்போது போராட்டம் நடக்கிற போது முதலில் போய் மூன்றாவது நாளே சிந்தனை செல்வன் போனார், நான்காவது நாள் நான் போனேன். தொடர்ச்சியாக அந்த போராட்டம் முடிகிற வரையிலும் நாங்கள் தூய்மை பணியாளர்களின் பக்கம்தான் நின்றோம், இப்போதும் நிற்கிறோம். அவர்களுடைய கோரிக்கைகளுக்காக நாங்கள் சட்டமன்றத்தில் குரல் கொடுப்போம்.
சார்.